லெபனானில் மீண்டும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியதில் 105 பேர் கொல்லப்பட்டதாகவும் 350க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கு எதிராக தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் லெபனானை தளமாக கொண்டுள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீதும் தாக்குதல் தொடுத்து வருகிறது. சில நாட்களுக்கு முன் நடத்திய தாக்குதலில் 21 குழந்தைகள், 39 பெண்கள் உட்பட 274 பேர் கொல்லப்பட்டனர். அதன்படி ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவும் கொல்லப்பட்டார். இந்நிலையில் தற்போது இஸ்ரேல் மீண்டும் லெபனான் மீது வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 105 பேர் கொல்லப்பட்டதாகவும் 350க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் லெபனான் சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்தது. அதன்படி இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் இருந்து தப்பிக்க லெபனான் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். தங்கள் இலக்கை அடையும் வரை தாக்குதலை நிறுத்த மாட்டோம் என்பதில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு உறுதியாக உள்ளார்.